பெண்களுக்கு ஐந்து உறுப்புகள், ரெண்டு கை, ரெண்டு கால், தலை. ஒவ்வொரு மனிதனுடைய உடம்பிலும் இறைவன் இருக்கான். எந்த இடத்துல இருக்கான்? எல்லார் உடம்புலையும் இறைவன் இருக்கான். அந்த குடும்பத்தை இதயம் போல இருந்து பாதுகாக்க வேண்டும் என்று இடது பக்கத்துல பெண்களை வச்சாங்க. நாம மட்டும் இல்லை, ஆண்டவனே இடது பக்கம் தானே வச்சிருக்கான் சிவபெருமான். நாம மட்டும் வச்சிருக்கோம். மகாவிஷ்ணு லட்சுமியை இடது பக்கத்துல வச்சிருக்காரு. பிரம்மதேவனும் இடது பக்கத்துல நாக்குல வச்சிருக்காரு. இதுல இருந்து என்ன தெரியுது? நான் பள்ளிக்கூடம் போனவனே கிடையாது. ஏதோ கேள்வி ஞானத்துல இதை ரெண்டு வளரிட்டு கிடக்குறேன்.
ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க. அவர் இப்போ பள்ளிக்கூடம் போகல. இந்த ஊரில் உலகத்திலே தமிழ்நாட்டிலே அதிகமான கும்பாபிஷேகம் பண்ணார். குறைஞ்சது ரெண்டாயிரத்தி ஐநூறு கும்பாபிஷேகம் பண்ண கும்பாபிஷேக மன்னர் அவர். கும்பாபிஷேக சக்கரவர்த்தி அவர். அதுவும் தமிழில் தமிழுக்கோ தமிழ் மண்ணுக்கோ தமிழுக்கோ பெருமை சேர்த்த ஒரு மகான் அவர். என்ன அவர் சொல்கிறத கேட்குறதே புண்ணியம். அவர் இந்த மண்ணில் வந்து காலை வச்சதே புண்ணியம். இதெல்லாம் புரிஞ்சுங்க.
ஏன் விநாயக பெருமானுக்கு குட்டு போட்டு தோப்புக்காரன் போடணும்னு ஏன் வச்சாங்க? எதுக்காக வச்சாங்க? இந்த புருவத்துல ரெண்டு பக்கமும் தலையில குட்டிக்கிட்டோம்னா புத்தி நல்லா வேலை செய்யும், அறிவு நல்லா வேலை செய்யும். இந்த நரம்புக்கும் புத்திக்கும் வழி இருக்கு. அதனாலதான் இப்படி தலையில குட்டிக்கணும்னு வச்சாங்க. ரெண்டு காதையும் இழுத்துக்கிட்டு தோப்புக்காரன் போனோம். எதுக்கு?
ஞாபகமாக போகணும்.
சும்மா பேருக்காக இப்ப பண்றாங்க. நல்லா உட்கார்ந்து எந்திரிக்கணும், முட்டி வலி வராது. இந்த ரெண்டு காதுலையும் இருக்கிற ஜவ்வு நல்லா வேலை செய்யும். இப்போ ஒண்ணு ஒரு மிஷின் வச்சுக்கிறாங்களா, அது தேவையில்லை. ஆனா இப்ப காது கேட்கறவனும் வச்சுக்கிறான், கேட்காதவனும் ஒரு மிஷின் வச்சுக்கிறான். அது என்ன மிஷினு? அவன் பாட்டு தெருவில் பைத்தியக்காரன் மாதிரி பேசிக்கிட்டே போறான்.
ஹெல்ப் பண்ணுப்பா அவருக்கு. அவர் எடுத்துட்டு வரானா கூட
இந்த காதுல இருக்கிற ஜவ்வு ஒரு அளவு தான் கேட்கும். அதிக சவுண்டு வச்சா என்ன ஆகும்? ஜவ்வு போயிடும். இந்த ஜவ்வு நல்லா வேலை செய்யணும்னா ரெண்டு காதையும் பிடிச்சிக்கிட்டு இழுத்துக்கிட்டு தோப்புக்காரன் போட வச்சாங்க. பசங்க படிக்கலைன்னா காதை பிடிச்சி திருவாங்க. ஏன் காதை பிடிச்சி திருவணும்? வாத்தியாருக்கு வேற வேலை இல்லை, அவன் காதை ஏன் பிடிச்சி திருவணும்? அந்த காலத்துல. இப்ப திருவ முடியாது. இப்ப பசங்க திருவிட்டு வந்துருவான் வாத்தியாருக்காக. இன்னைக்கு வாத்தியாரெல்லாம் பயந்துட்டு உட்கார்ந்துருக்காங்க பள்ளிக்கூடத்துல பசங்களுக்கு. இந்த காதை திருவிழாக்கா ஞாபக சக்தி வரும், உடனே பாடத்தை சொல்லுவோம். அதனாலதான் இந்த காதை இழுத்துக்கிட்டு தோப்பு காரணம் போடணும், நல்ல அறிவு வளரும்னு விநாயகருக்கு அந்த இதை வச்சாங்க.
நாம எல்லாம் பாஸ்ட் புஷ்டில் இருக்கோம். அவசர காலம். பதினோரு மணிக்கு ட்ரெயின்னா பத்து மணி வரையும் வீட்டில் உட்கார்ந்துருப்போம். அதுக்கப்புறம் பஸ்காரனை சீக்கிரம் போ ட்ரெயின் போயிடும், சீக்கிரம் போ ட்ரெயின். இவன் சீக்கிரம் போ போன்னு சொன்னதுனால அதிக வேகமா ஓட்டுவான். அதிக வேகமா ஓட்டினா என்ன ஆகும்? வேக தடையில ஏறி விழுந்துடும், தீர்ந்து போச்சு. எல்லாத்துலயும் நிதானமாக இருக்கணும், அவசரப்படக்கூடாது. ஆனா எல்லாத்துலயும் நிதானமா இருந்தா நடக்குமா? ஒரு கும்பாபிஷேகம் ஒன்பதுல இருந்து பத்துக்குள்ளன்னா அந்த டயத்துல முடிக்கணும். நிதானமா பண்ணா பதினோரு மணிக்கு பண்ண முடியுமா? எதை எதுல நிதானமா இருக்கணுமோ அது இதுல இருக்கணும். பசங்க ஓட்ட பந்தயம் ஓடுறாங்க, அப்ப நிதானமா ஓடினா ஜெயிக்க முடியுமா? அப்ப வேகமா ஓடணும். ஒரு திருக்கோயில் பலம் வந்து சுவாமியை தரிசனம் செய்து நமஸ்காரம் செய்தால் உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். நாம எத்தனை கோயில சுத்தி இருப்போம்? ஒரு கோயிலுக்கு போனா எத்தனை சுத்து சுத்தணும்? எனக்கு கணக்கு தெரியாது. நான் பள்ளிக்கூடம் போனவனே கிடையாது. ஏதோ கேள்வி ஞானத்துல இதை ரெண்டு வளரிட்டு கிடையாது.
ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க. அவர் இப்போ பள்ளிக்கூடம் போகல. இந்த ஊரில் உலகத்திலே தமிழ்நாட்டிலே அதிகமான கும்பாபிஷேகம் பண்ணார். குறைஞ்சது ரெண்டாயிரத்தி ஐநூறு கும்பாபிஷேகம் பண்ண கும்பாபிஷேக மன்னர் அவர். கும்பாபிஷேக சக்கரவர்த்தி அவர். அதுவும் தமிழில் தமிழுக்கோ தமிழ் மண்ணுக்கோ தமிழுக்கோ பெருமை சேர்த்த ஒரு மகான் அவர். என்ன அவர் சொல்கிறத கேட்கறதே புண்ணியம். அவர் இந்த மண்ணில் வந்து காலை வச்சதே புண்ணியம். இதெல்லாம் புரிஞ்சுங்க.
ரெண்டு கை, ரெண்டு கால், தலை, ரெண்டு புஜம், எத்தனை ஆச்சு?
ஏய்
மார்பு. இந்த மார்பு இதோட சேர்ந்து ஆண்கள் நமஸ்காரம் பண்ணணும். பெண்களுக்கு ஐந்து உறுப்புகள், ரெண்டு கை, ரெண்டு கால், தலை. ஒவ்வொரு மனிதனுடைய உடம்பிலும் இறைவன் இருக்கான். எந்த இடத்துல இருக்கான்? எல்லார் உடம்புலையும் இறைவன் இருக்கான். பெண்களுக்கு மட்டும் இல்ல, ஆண்களுக்கு மட்டும் இல்ல, குழந்தைகளுக்கு மட்டும் இல்ல, எல்லா இடத்துலயும். மனித உடம்புல எந்த இடத்துல இறைவன் இருக்கான்? இதயம் எங்க இருக்குது? இதயம் எந்த பக்கத்துல இருக்குது? இதயம் இடது பக்கத்தில் இருக்குது. அதனால்தான் ஆண்கள் பெண்களுக்கு இடது பக்கத்தை கொடுத்தாங்க. அந்த குடும்பத்தை இதயம் போல இருந்து பாதுகாக்க வேண்டும் என்று இடது பக்கத்துல பெண்களை வச்சாங்க. நாம மட்டும் இல்ல, ஆண்டவனே இடது பக்கம் தானே வச்சிருக்கான் சிவபெருமானே. நாம மட்டும் வச்சிருக்கோம். மகாவிஷ்ணு லட்சுமியை இடது பக்கத்துல வச்சிருக்காரு. பிரம்மதேவனும் இடது பக்கத்துல நாக்குல வச்சிருக்காரு. இதுல இருந்து என்ன தெரியுது? பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஏன்? ஒரு குடும்பத்தை விருத்தி செய்து அந்த குடும்பத்தை பாதுகாப்பது பெண்கள். ஆண்கள்லாம் சும்மா அதிகாரம் பண்ணிட்டு போயிட்டே இருக்கும். ஏய் காப்பி எடுத்தா என்னமோ கைட்டிட்டு உட்காந்துருக்கிற மாரி டிவி பார்த்துட்டு உட்காந்துருப்பான், காப்பி எடுத்து பன்னெண்டு மணி ஆச்சுன்னா சாப்பாடு ரெடியா. வீட்டுல எந்த பொருள் இருக்குதோ இல்லையோ இல்லைன்னு சொல்லாத செய்யறவங்களுக்கு தான் இல்லாள்னு பேர், வீட்டினுடைய தலைவின்னு பேர். அதனாலதான் அவ்வை பிராட்டி சொன்னாங்க, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். ஒரு மனிதன் தன்னுடைய தாய் தந்தையரை வணங்கினால் அவனுக்கு எந்த விதமான கஷ்டமும் வராது. இன்னைக்கு எத்தனை பேர் வணங்குறாங்க? சொத்து கொடுக்கலன்னு கத்தி எடுத்து குத்துறான், சொத்து எழுதி வை. நீ இன்னும் எத்தனை நாளைக்கு உட்காந்துக்கிட்டு இருக்க? அறுபது வயசு ஆச்சு, இன்னும் உட்காந்துக்கிட்டு இருக்க? நான் என்னைக்கு அனுபவிக்கிறது சொத்தெல்லாம்? அப்படி ஒரு குடும்பத்தை கட்டி காப்பது பெண்கள் தான். ஆண் மனைவி இல்லாம இருக்கக்கூடாது, பெண் ஆண் இல்லாத இருக்கும். இரண்டும் ரெண்டு கண்கள். ஆணாகி பெண்ணாகி அலியாகி என்று மணிவாசக பெருமான் சொல்லுவார். இறைவன் ஆணாகவும் இருக்கின்றான், பெண்ணாகவும் இருக்கின்றான். ஒரு குழந்தை பெற்று எடுப்பது தாய்தான். பத்து மாதம் வரையும் அந்த தாய் அந்த பாரத்தை சுமந்து அந்த குடும்ப வித்தியை செய்பவள் தாய். நாம தலையில எவ்வளவு சும தூக்கினாலும் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிருப்போம், பத்து நிமிஷம் வச்சிருப்போம், அடுத்த நிமிஷம் கீழே இறக்கி வச்சிருவோம். ஆனா தாய் பத்து மாதம் வயிற்றுல இருந்து கீழே இறக்குறதுல பத்தாவது மாசம் தான். அதனாலதான் இந்த பூமிக்கு என்ன பேரு? பூமாதேவின்னு பேர். பூமியை போல பெண்கள் இருக்க வேண்டும். இந்த பூமியில எத்தனை அடி அடிச்சாலும் அது வலிக்குதுன்னு கத்துதா? நூறு அடி போர் போடு, இருநூறு அடி போடு, எத்தனை அடி வேணாலும் போடு, ஏன்பா என்ன வெட்டி எடுக்கிறேன்னு கேக்குதா? பொறுமையா இருக்கும். இந்த குடும்பத்தை பொறுமையாக இருந்து பாதுகாப்பது பெண்கள். அதனாலதான் தண்ணிக்கும் பெண்களுடைய பேர் தானே. கங்காதேவின்னா யாரு? சரஸ்வதின்னா யாரு? யமுனைன்னா யாரு? பெண்ணை யாருன்னா யார் யாரு? பொறுமையாக இருப்பதற்கு தான் பெண்களுக்கு பெயர் என்று சொல்லி பொழுது முனீஸ்வர பெருமானை வேள்வி தீமுகத்தில் எழுந்தருளச் செய்து முனீஸ்வர பெருமானுக்கு மணிவாசக பெருந்தகை திருவாய் மலர்ந்து அருளிய சிவபுராணம் சொல்லி வேள்விகள் நடைபெறும்.
செங்கணானும் பிரமனும் தம்முள்ளே எங்கும் தேடி திரிந்தவர் காண்கிலர். இங்குற்றேன் என்று முனீஸ்வர பெருமான் பொங்கு செஞ்சடை புண்ணிய மூர்த்தியே. ஓம் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனா விளங்குகின்ற வாழ்முனீஸ்வர பெருமான் வேள்வி தீமுகத்தில் எழுந்தருள்க இருந்தருள்க
இருந்தருள்க, நேர் நின்றருள்க, நிலை நின்றருள்க, திருச்சுற்று எழுந்தருள்க, பசுவின் மணி கண்டருள்க, இடையூறு தவித்தருள்க, குபேர முத்திரை காட்டியருள்க. எல்லாம் வல்ல வாழ்முனீஸ்வர பெருமானுடைய திருவடி விளக்கி திருமுடி விளக்கி மணிவாய் விளக்கி வணங்குகின்றோம்.
ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க.